தமிழ்நாடு தகவல் ஆணையம் தகவல் உரிமை சட்டத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஆணையமாக மாறிவிட்டது. தகவலை மறுக்கக்கூடிய ஆணையமாக மாறிவிட்டது. தகவல் ஆர்வலர்களை, பொதுமக்களை தமிழ்நாடு தகவல் ஆணையம் மிரட்டுகின்றது, நிற்க வைத்து பேசுகின்றது. அவர்கள் குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை கூட தமிழ்நாடு தகவல் ஆணையம் செய்யவில்லை. இந்தியாவிற்கே வழிகாட்டிய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் இன்று கணக்கீடுகள் படி, பத்திரிகையினுடைய கணக்குகள் படி, புள்ளி விவரங்கள் படி இந்தியாவினுடைய மிக மோசமான தகவல் ஆணையமாக, செயல்படாத தகவல் ஆணையமாக மாறிவிட்டது. இதை கண்டிக்கக்கூடிய வகையில் இந்தியாவின் மிக மோசமான தகவல் ஆணையம் என்கின்ற விருது வழங்கும் விழாவை சாதாரண பாமர இந்திய குடிமக்கள் சார்பாக இன்று நடத்தியிருக்கின்றோம். ஏற்கனவே தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய போக்கினை கண்டித்து சீர் செய்வதற்காக சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம், கவர்னர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டம், தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் முன்பு முற்றுகையிட்டு போராட்டம், ஒப்பாரி வைக்கும் போராட்டம் என்று தொடர்ச்சியாக போராட்ட களத்தின் மூலமாக தகவல் ஆணையத்திற்கு எச்சரிக்கையினை சொல்லியிருக்கின்றோம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் தன்னுடைய செயல்பாட்டுகளை மாற்றிக்கொண்டு தகவல் உரிமை சட்டத்தை மிகச் சரியாக செயல்படுத்த வேண்டும். இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்து தமிழ்நாட்டில் முதல் முதலில் தகவல் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் கூடிய தகவல் ஆணையம் தகவல் உரிமை சட்டத்தை நேர்மையாக சட்டப்படி செயல்படுத்த வேண்டும். ஊழலை ஒழிப்பதற்கும் வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்குவதற்கும் தகவல் உரிமை சட்டத்தை தமிழ்நாடு தகவல் ஆணையம் நேர்மையாக பயன்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையினை வலியுறுத்தி தொடர்ச்சியாக முன்வைக்க இருக்கின்றோம். தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு இந்தியாவின் மிக மோசமான தகவல் ஆணையம் என்கின்ற விருதை வழங்குகின்றோம். அதை பெறுவதற்கு தமிழ்நாடு தகவல் ஆணையர்களையும் தகவல் ஆணையர் தலைமை தகவல் ஆணையரையும் அழைப்பு கொடுத்திருந்தோம். இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் அவர்களுக்கு இந்த அழைப்பினை கொடுத்திருந்தோம். நேரிலும் எங்களுடைய நிர்வாகிகள் சென்று இந்த அழைப்பினை கொடுத்திருந்தார்கள். தமிழ்நாடு தலைமை தகவல் ஆணையரும் தகவல் ஆணையர்களும் இன்றைக்கு விருது பெறுவதற்கு வரவில்லை. அவர்களுக்கு இந்த விருதினை பதிவஞ்சல் மூலமாகவும் தபால்கள் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய சாமானிய குடிமக்கள் அனுப்புகின்றோம். தமிழ்நாடு முழுந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் இந்த விருதினை அவர்களுக்கு தபால் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்ப இருக்கின்றோம். நன்றி.